வணக்கம் என் நண்பர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை வியாபாரம் சேர்க்க கட்டாயம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் அதனால பணி சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க இதனால வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போவோம் வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல கடவுள் உங்களுடைய பக்கம் உண்மையாலுமே சொல்றாங்க போன அஞ்சு வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க ஏன்னா அது கேட்ட இடத்துல தான் இப்போ பகவான் பக்காவா பொசிஷன் ஆகியிருக்காரு கூடவே ராகு பகவான் பக்க அவன இடத்துக்கு வந்துட்டாருங்க அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி அதகலப்படுத்துறதுக்காகவே குரு பகவான் வராருங்க இந்த காலகட்டத்துல நல்லத நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க அந்த கடவுளை தரும் வரம் பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள்லாம் ஒழிஞ்சது இனிமே வெற்றி தான் இந்த காலகட்டத்துல உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு சுத்தி புடிச்சு இழுக்க வைக்குங்க அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இழந்த நிம்மதிய திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசா போதுங்க இந்த குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டையை கலப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலுமே சரி அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றீங்க கோட்டீஸ்வர யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கடவுள் படைத்த விதிங்க என்னதான் நீங்க இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டாலும் கடைசியில இதுதான் நடக்கும் பத்து வருஷமா கஷ்டத்தை பட்டு முடிச்சாச்சு கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு ராகு கேது பயிற்சியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி வீடியோ இருக்கு அதை பாத்துக்கோங்க புரிஞ்சுக்கோங்க பல நடைங்க எல்லா விஷயத்திலுமே படிப்பா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் பண வருமானமா இருக்கட்டும் தொழில் லாபமா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லலாங்க நீண்ட நாட்களாக வேலையே இல்ல நல்ல வேலையே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இனிமே நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அட்டகாசமா அற்புதமா நடக்க ஆரம்பிக்குங்க எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும் பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க எதுக்காக அப்படின்னாக்கா எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அததான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு அப்படின்னு சொல்றோம் அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு தமிழ் தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இப்பெல்லாம் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அந்த காலகட்டத்தில இருந்தே ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு அதையே தான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க தமிழ் வருஷங்க மொத்தம் அறுபது இருக்குங்க அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம் மேஷ ராசியில சூரிய குரு பகவான் இருப்பாங்க மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க அதே போல மீன ராசியில ராகு பகவான் புதன் பகவான் பகவான் என்கிற நவ கிரகங்களின் சஞ்சாரத்துலதான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம் மனோ காரகனான சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட தடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தான என்று அழைக்கப்படும் மூத்த சகோதரர் லாபம் இடங்களை குறிக்கும் இடத்திற்கு இடத்துல இருந்தாரு பத்தாவது இடம் என்பது அந்த அளவுக்கு நல்லது கிடையாதுங்க கூடவே உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அஷ்டம சனி பகவான் கடக ராசிக்காரர்களை போட்டு பாடா படுத்தி எடுக்குது ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வர மே மாதம் குரு பகவானுடைய பயிற்சி கடகராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தேவதை வீட்டில் அடியெடுத்து வைக்க போகிறாள் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா கொடுக்குறவன் வராருங்க தடைகள் அனைத்தையும் உடைத்து தகர்த்து எரியும் காலகட்டம் இந்த குரு பயிற்சி அதுல எந்த மாற்றமும் இல்ல குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பாக்குறாருங்க ஜாதகத்தில் மூன்றாவது இடம் அப்படின்னு சொல்றது இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானம்

முயற்சி செஞ்சு பார்த்துருந்தா கூட தோல்வி அடைஞ்சிருப்பீங்க அந்த மாதிரி பக்கவான சூப்பரான ப்ராஜெக்ட்ஸ் இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு தேவையான எனர்ஜிய ரேஸ் மூலமா உங்களுக்கு அனுப்புறாரு உங்க கூட பிறந்தவங்களால இதுவரைக்கும் பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அவர்கள் மூலயமா உங்களுக்கு இந்த ஒரு வருடம் அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு அண்ணன் தம்பி இல்ல அப்படின்னா கூட சகோதரர்களுக்கு இணைய ஒரு நண்பனால ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களால கூட படிக்கிறவங்களால உங்களுக்கு ஆதாயம் கட்டாயம் ஒண்ணுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலருக்கு தாய் தந்தை செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை கூட சகோதரர்கள் செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் நீண்ட நாட்களாக நீங்க ஏதாவது சொத்துக்கு வெயிட் பண்றீங்க ஏதாவது ஒரு இடம் மனை நிலம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கை கூடி வருங்க அது உங்களுக்கு நல்ல மாற்றமா இருக்கும் எனக்கா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானது மேல சொல்லப்படுதுங்க இது நீங்க கடந்த காலகட்டத்தில் செய்த புண்ணியங்கள் இல்ல உங்களுடைய மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அதன் மூலமா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் குல தெய்வமே உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க இதுக்கு முன்னாடி திருமணமாகி குழந்தைக்காக ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மருத்துவ அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாவே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க கூடவே உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடமான மனைவி மக்கள் மற்றும் சுயதொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய கதிர்வீசி அவருடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்க மேல படுறதால உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் இதற்கு முன்னாடி உங்ககிட்ட கருத்து வேறுபாடால பிரிஞ்சு போனவங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் அவங்களே உங்ககிட்ட திரும்பி வருவாங்க நிறைய பேர் சொல்வாங்க பணபலமாவது இருக்கணும் இல்லனா படைபலமாவது இருக்கணும் நம்ம

ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க பார்ட் டைம்ல வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கூடி வருங்க ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ஏழாவது இடத்துல விழுறது சுய தொழில் சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க சொந்தமா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம் உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம் இந்த காலகட்டத்துல உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை வாடிக்கையாளரை நீங்க பிடிச்சி இழுக்கலாம் அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் போடலாம்

இடம் தந்தை ஸ்தானம் அப்படின்றதால தந்தையுடைய உடல் நலன்ல ஓரளவுக்கு முன்னேற்றம் கட்டாயமா இருக்கும் தேவைப்படும் மருந்து மாத்திரைகளை கரெக்டான நேரத்துக்கு வாங்கி கொடுங்க தந்தை வழி சொந்தக்காரர்கள் மூலமா உங்களுக்கு நன்மை நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா இந்த காலகட்டம் தடைகள் அனைத்தையும் தாண்டி அடித்து நொறுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட கஷ்டப்பட்டா போதுங்க உங்களுடைய கண்ணீரை துடைக்க கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு வர போறாங்க இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு படைக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க சிறுவண்டு கூட சீண்டி பார்த்த நேரம் கட்டாயம் மாறியே தீரம் அதுல எந்த மாற்றமும் இல்ல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நல்லா தூங்குங்க நல்லா சாப்பிடுங்க நிம்மதியா மனசை வச்சுக்கங்க அது போதுங்க முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்க உங்களுடைய வாக்குறுதிகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே நீங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சொன்ன சொல் தவற மாட்டீங்க அப்படி தவற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னாக்கா கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க அவ்வளவு மனம் வருந்துவீங்க ஆனா இந்த ஒரு வருடம் முன்னூத்தி நாட்கள் குரு பகவானும் சரி ராகு மற்றும் கேது பகவானும் சரி உங்களுடைய ராசி அதிபதியும் சரி சனி பகவானும் சரி உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாங்க அப்படின்னு நாங்க சொல்லணும் பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்களா ரொம்ப சாஃப்ட்டா அமைதியா தான் பேசுவீங்க இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்து விடும் அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க சிறப்பான பேச்சாலேயே உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் நீங்க

வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் இடத்துல பயணம் செய்ய போறதால முப்பது வயசு வயசு ஆயிடுச்சு ஆயிடுச்சு நாற்பது இன்னும் திருமணம் திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ஆனா போன அஞ்சு வருஷமாவே பண்ணி வயசுகள் முக்கியமான விஷயம் எனக்கு வேலை சரியா அமைய மாட்டேதுங்க என்னதான் வேலை செஞ்சாலும் சரி ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல நில தாக்கு பிடிக்க முடியல ஒண்ணு நானே வேலையை விட்டு வந்துடுறேன் அப்படின்னு வேலை ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி கம்பெனி ஓனரே என்னுடைய சூப்பர்

இந்த காலகட்டத்தில் இருக்கிற குரு பகவான் மட்டும் இல்ல மனிதரின் வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்களையும் சகல செல்வங்களையும் கூடிய ராகு பகவானும் சூப்பரான இடத்துல இருக்கிறதால அவர் இருக்கும் இடம் நீர் ராசி என்பதால கடக ராசியோ நீர் ராசி என்பதால உங்களுக்கு அடிச்சதுங்க ஜாக் பாட் ஆமாங்க இந்த ராகு பகவான உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை தர போறாரு பிடிக்காத வேலையை செஞ்சவங்களுக்கு கட்டாயமா பிடிச்ச மாதிரி வேலை கிடைச்சே தீரும் ரொம்ப வருஷமா வேலையே இல்ல அப்படின்றது கூட நல்ல வேலை கிடைக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது பார்ட் டைம்ல இன்னொரு வேலை செய்யணும்

உங்களுக்காக ரொம்ப வருஷமாவே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பணமும் செலவு பண்ணிருக்கீங்க அது ஐஇஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக இருக்கட்டும் விசாக்கா இருக்கட்டும் விசா எடுப்பதற்காக இருக்கட்டும் இல்ல ஏதாவது ஒரு ஏஜென்சி மூலயமா வேலைக்கு போறதுக்காக பணம் கட்டினதா இருக்கட்டும் இதன் மூலமா ஏகப்பட்ட நஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்துல குருவின் சுப பார்வையாலையும் ராகு பகவானின் அட்டகாசமான இடத்தாலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு நீங்க டூருக்கு போறதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போய் சேர்ந்து வாழ்வதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல நீங்க பிசினஸ் தொடங்குறதா இருக்கட்டும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க இருந்தே செய்யறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்குங்க முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானால உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகும் வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்தில் நனவாகுங்க அது வீடு கட்டுறதா இருக்கட்டும் ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும் வண்டி வாகனம் புதுசா வாங்குறதா இருக்கட்டும் நகை நட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ வாங்குறதா இருக்கட்டும் நீண்ட நாட்களாக இழுப்பறையில் இருந்து வந்த உங்களுடைய பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதா இருக்கட்டும் காதல் கை கூடுவதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே

ஏதோ ப்ரொமோஷன் வரல இன்கிரிமெண்ட் வரல அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் இன்கிரிமெண்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குரு பகவானின் ஏழாவது பார்வையால் கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போத அப்படின்னு சொல்லாங்க இதனாலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப காரியங்கள் திருமணம் அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் சரி ஓகே இதுவரைக்கும் நம்ம குரு பகவானை பத்தி பார்த்தோம் இனிமே சனி பகவானால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது அப்படின்னு பாக்கலாம் உங்களுடைய ராசிக்கு வீட்லயே ஆட்சி பெற்று பயணம் செய்யறதால சச மகா யோகம் கை கூடி வர போது அப்படின்னு சொல்லாங்க வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு குரோதி ஆண்டுல வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும் இதே விஷயத்தான் குரு பகவான உங்களுக்கு தராரு அதனாலதான் குரு பகவானுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சுகஸ்தானத்துல பயணம் செய்யும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பார்வையாக பாக்குறாருங்க இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் எந்த மாதிரியான விஷயம் விஷயங்கள்ல கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா சாதகமா அமைய போது அப்படின்னு சொல்லலாம் சுகபோகமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் சனி பகவான் அப்படின்னு சொல்லாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு இருப்பேன் அதே போல இந்த சனி பகவானும் சரி வேலை காரணமா இடமாற்றம் கிடைப்பதற்கும் வெளியூர் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கும் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது உங்களுடைய உயர்வுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க இதுவரை வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி ஒரு சதுர அடி இடம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க எவ்வளவு ட்ரை பண்ணிருந்தாலும் தட்டி தட்டி போயிருக்கும் ஆனா இப்போ அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த இரண்டு விஷயங்களையுமே ராகு பகவானும் சரி சனி பகவானோ சரி குரு பகவானோ சரி மூணு பேருமே சேர்ந்தே தர போறாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நம்ம பார்க்க போறது ராகு மற்றும் கேது பகவானால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது முக்கியமா ராகு பகவானால இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போது அப்படின்னு சொல்லாங்க உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்து விட்டது சொல்லலாம் இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறையுங்க ராகுவும் சரி கேதுவும் சரி சூப்பரான சப்போர்ட்டான இடத்துக்கு போறதால கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக் பாட் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ராகு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா முடிசூடாத மன்னனாக அரசனாக்கும் வலிமைய பெறுவாரு பொதுவாகவே கடகராசிக்கார

பல யோகங்களை உங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவாரு பணம் பல வழிகள்ல பல இடங்கள்ல இருந்து தேடி ஓடி வந்து உங்க கிட்ட சேரும் ராகு பகவான் என்றாலே பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்னு நாங்க சொல்லணும் ஒரே ஒரு நாள் போதுங்க அடிமட்டத்துல இருக்கிறவங்களை கூட அலேகா கோபுர உச்சிக்கு கொண்டு போய் காரு பங்களான்னு வாழ வச்சிருவார் ஒரே நைட்ல ஒண்ணும் இல்லாதவங்களை கூட கோட்டீஸ்வரன் ஆக்கிறதுக்கும் கோட்டீஸ்வரன் போலீஸ் விஜிலன்ஸ் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணும் இல்லாதவங்களாகவும் மாற்றும் சக்தி இவர்கிட்ட இருக்குங்க அப்படிப்பட்ட ராகு பகவான் பகவான் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சு இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கலங்க மாறாக மிகப்பெரிய பிரச்சனைகளை இழுத்துட்டு இருப்பாரு எல்லாமே மாறப்போதுங்க அதிரடி சரவெடிய ராட்சசத்தனமான அசுரத்தனமான நட்பலன்களையும் பெறப்போகும் ஒரு முக்கியமான ராசி இந்த கடகராசிங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி அதுல வெற்றிய இந்த அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல கருத்து வேறுபாடால பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதே போல ஞானக்காரகன் கேது பகவான் கடந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தேவையான படிப்பினையை கொடுத்திருப்பாரு யார் நல்லவன் யாரு கெட்டவன் எது நல்லது எது கெட்டது எந்த இடம் வாங்கணும் எந்த இடம் வாங்க கூடாது எதை செய்யணும் எதை செய்ய கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு புரிய வச்சிருப்பார் அதன் மூலியமா இந்த காலகட்டத்துல திருமணம் காதல் இடம் மனை நிலம் வண்டி வாகனம் போன்றவற்றை நீங்க சூஸ் பண்ணும் போது சரியான அறிவுரைய உங்களுக்கு கொடுப்பாரு அறிவுரைய மட்டும் இல்லாம அதற்கு தேவையான பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு அதனால இந்த குரோதி ஆண்டு அனைத்து பாக்கிய விஷயங்களும் பிராப்தி ரஸ்த் அப்படின்னு சொல்ற மாதிரி அனைத்து சுகபோகங்களும் யோகங்களும் உங்களுக்கு கிடைத்தே தீரும் உங்களுக்கு இதனால இருந்து வந்த அனைத்து தோஷங்களும் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க சுப காரிய பேச்சுவார்த்தைகள் தடையின்றி நிறைவேறும் எதா இருந்தாலுமே சரி கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க ஏன்னா வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு பத்து முறை இருபது முறை கூட பாத்தீங்க அப்படின்னாக்க ஜாதகம் பாக்குறோம் ஆனா திருமணத்துக்கான அந்த மேட்சிங் அந்த பொருத்தம் வந்து ஒரு முறை தான் பாக்குறோம் தயவு செஞ்சு என்னுடைய ரெக்வஸ்டா எடுத்துக்கோங்க ரெண்டு பேர் ஒரு மூணு பேர் கிட்ட ஒபீனியன் கேளுங்க

நகர்வுகள் சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி கூடவே சூரியன் இருக்கிற இடம் சுக்ரன் பெயர்ச்சி ஆகிறது புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இது எல்லாத்தையுமே ஒட்டு சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம் அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பயிற்சி ஆனாங்க இவர்களுடைய தாக்கம்

என்னுடைய வாக்கு பழிக்கணும்னும் மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பலாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி யாகம் செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் டிசம்பர் மாதம் சென்னையை மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம் பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி சந்திராயன் வெற்றி ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தும் இருக்கு தான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க இன்னும் அந்த அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களைப் பற்றியும் சொல்லி இருப்பேன் ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லி இருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இருக்கேன் ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிர கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க தேங்காய் நார வித்து வேப்பம் குச்சிய வித்து லட்ச கணக்குல சம்பாதிக்கிறாங்க ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸ் கொண்டு போங்க அதுதாங்க எதிர்காலம் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா அவங்க எல்லாருக்கிட்டயுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா பார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்க நல்லா இருக்கும் பிளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சத ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்காங்க கடவுள் கிட்ட வேண்ட கேட்கறது எல்லாமே எனக்கு நிறைய கொடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கற நோக்கத்துல நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்யும் அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கோடி நன்றிகளை

வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்